Hello friends, welcome to Sports Allrounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகும் போதில் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஜூன் இருபதுலேருந்து in England. I always love வாட்சிங் டெஸ்ட் கிரிக்கெட். டெஸ்ட் கிரிக்கெட் மாதிரி பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கிரிக்கெட் இருக்காது. எஸ், டி டுவெண்ட்டிலாம் entertainment, I P L, glamour, you know Bollywood, so many things are there. But real test மேட்ச்னா என்ன, மூணு ஸ்லிப்பு கல்லி பாயிண்ட் வச்சுட்டு ரன் அப்பில் ஓடி வந்து பும்ரா போலிங் போட்டு காட் பிஹைண்ட் ஆகிறது, ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பு செகண்ட் ஸ்லிப்பில் கேட்ச் பிடிக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். அதுதான் test series. Most of the cricket fans கேட்டிங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் தான் உங்களுக்கு ஒன் டே டி டுவெண்ட்டிலாம் வரும். சரி, அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ என்ன பேச போகிறேன், டீம் செலெக்ஷன் ஆகலை. பட் என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாய் சுதர்சன் அவங்க எடுக்கணும் டீமில். அது ஏன்றதுக்கு கடகடன்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். இந்தியா கடைசியாக டெஸ்ட் சீரிஸ் இங்கிலாந்தில் ஜெயிச்சது ரெண்டாயிரத்தி ஏழு, கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆச்சு. ஒன் ஜீரோ. கடந்த இருபத்தஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒன் ஜீரோ, அப்புறம் டூ தௌசண்ட் லெவனில் ஃபோர் ஜீரோ தோத்துட்டோம், டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் த்ரீ ஒன் தோத்தோம், டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே ஃபோர் ஒன் தோத்தோம், டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் டூ டூ ட்ரா ஆச்சு. இதெல்லாம் அந்த இருபத்தஞ்சு வருஷம் வரலாறு சொல்கிறேன். இன் இங்கிலாந்து, இங்கிலாந்து அண்ட் இந்தியாவில் விளையாண்டது நான் சொல்கிறேன். இந்தியா இன் இங்கிலாந்து எப்போதுமே ஓவர்சீஸ் கண்ட்ரினாலே கொஞ்சம் கஷ்டம் தான். South Africa, England, New Zealand, Australia. And specially இங்கிலாந்தில் மூவிங் பால், கிளவுட் கவர் இருக்கும். Series world test championship cycle start ஆகுது இப்போ. அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ள எல்லாமே வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் கவுண்ட் ஆகும். டென்ட் என்ன இந்தியன் டீமில் no Rohit Sharma, no Virat Kohli, no Ashwin. இந்த மூணு பெரிய ஜாயிண்ட் இத்தனை வருஷமாக சர்வீஸ் பண்ணவங்க ஆல் ரிட்டையர்ட். அவங்க இருக்கும்போதே நம்ம ஜெயிச்சது இல்லை அந்த கடந்த இருபத்தஞ்சு வருஷத்தில். இந்த கடைசியாக ஒன் ஜீரோ ஜெயிச்சோம்னால அதில் கேப்டன் டிராவிட், எம்எஸ் தோனியில் அவர் இருந்தார் அதில் கீப்பராக. ரைட், shubmangill தான் மோஸ்ட்லி கேப்டன் ஆக்குவாங்க. எனி மொமெண்ட் வந்துடும் அனௌன்ஸ்மெண்ட். ஏற்கனவே வைஸ் கேப்டன் இருந்தார் ரோஹித் சர்மா ஒன் டேல. ஸோ இப்போ வேறு யாரும் சரி அங்கே இருக்கிற மாதிரி தெரியல. shubmangill நெக்ஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு இருக்கிற மாதிரி கேப்டன் பண்ணுறது தான் பெட்டர். டீம்லேயும் இருக்கணும் அவங்க. சும்மா ஸ்டாப் கேப் மாதிரி கொஞ்ச நாளைக்கு நீ நான் நீன்னா வேலைக்கு ஆகாது. shubmangill தான் முப்பத்தி ஏழாவது டெஸ்ட் கேப்டன் ஃபார் இந்தியா. அது ஒரு ரெக்கார்டு ஒன்று சொல்லிடுறேன். First first India test series விளையாட ஆரம்பிச்சு நைன்டீன் தேர்ட்டி டூ. இது வரைக்கும் முப்பத்தாறு கேப்டன் விளையாடிருக்காங்க டெஸ்ட். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் கேப்டன் வந்து சி கே நாயுடு நைன்டீன் தேர்ட்டி டூவில். இந்தியா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓவர்சீஸில் போய் ஜெயிச்சது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவனில். அதில் கேப்டன் வந்து மன்சூர் அலி கான் பட்டோடி, எஸ் டைகர் பட்டோடி, அவர் தான் கேப்டன் ஃபர்ஸ்ட் சீரிஸ் வின் பண்ணும்போது. டீம் எப்படி இருக்குன்னா ஆல்மோஸ்ட் அதே தான் இருக்கும். ஆஸ்திரேலியா போய் தோத்துட்டு வந்தாலும் த்ரீ ஒன்னு. பட் இந்த மூணு பேர் ரீப்ளேஸ்மெண்ட் தான் முக்கியம். சாய் சுதர்சன் ஏன் எடுக்கணும்னு கேட்பீங்க, இதை சொல்கிறேன். He perform very very well in domestic, should be picked because domestic performance இல்லை is a left hander, elegant temperament ஆகட்டும், கன்சிஸ்டன்சி ஆகட்டும், fitness, awareness, technically sound, you know அது more over played with Shubman Gill in Gujarat டைட்டன்ஸில் ரெண்டு பேரும் ஒன்றா விளையாண்டாங்க. ஐபிஎல் பர்ஃபார்மன்ஸை வச்சு செலக்ட் பண்ணணும்னு நான் சொல்லலை. அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் ரெண்டு பேருக்கும். க்ரீஸில் இருக்கும்போது ரன்னிங் பிட்வீன் இந்த விக்கெட்டுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இந்த ரன் அவுட் கின் அவுட்லாம் ஆக மாட்டீங்க. ஐபிஎல் அறுநூத்தி முப்பத்தெட்டு ரன் எடுத்தார். Yes, that is different story. But எல்லா பெரிய பெரிய ஃபாஸ்ட் பால்லாம் விளையாண்டாரு. அதனால தான் it is significant. Mitchell ஸ்டார்க்லேருந்து bad குமின்ஸ்லேருந்து hazel would எல்லாருமே விளையாண்டார் இந்த சீரீஸில். ஸோ அவ்வளோ கேலிபர் உள்ளவர் அந்த பேசர்லாம் விளையாடுறதுக்கு கண்டிப்பாக. ஈவன் ஜோஸ் பட்லரே சொல்லியிருக்காரு, அவ்வளோ ஈஸியாக யாரும் இந்தியன் பிளேயரை போட மாட்டாங்க. அவரே சொல்லியிருக்காரு, சுதர்ஷன் மாதிரி ஒரு எபிலிட்டி, ப்ரிப்பரேஷன், ஒர்க் எத்திக் நான் பார்த்ததே இல்லைன்னு.
டிசிப்ளின்டாகவும் ப்ராக்டிஸ்க்கு வர்றதாகட்டும், என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணணும் டவுட் இருக்கிறது கேட்கறதாகட்டும், சீனியர்ஸ் கிட்ட ரொம்ப ரொம்ப you know good கிரிக்கெட்டர்னு பட்லர் வேறு சொல்லியிருக்காரு. ஓப்பனிங் பண்ண மாட்டார் மோஸ்ட் ப்ராப்ளி டெஸ்ட் மேட்ச்சில் சாய் சுதர்சன். ஏன்னா சுப் கேஎல் ராகுல் அண்ட் ஜஸ்வால் செட் அவங்க தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒன்றா சாய் சுதர்சன் நம்பர் த்ரீ அமிச்சிட்டு Shubman Gill has to come down at number four. ஆமாம், கேப்டன் வேறு நீங்கள், number four is a vital situation. ரெண்டு ரெண்டு இன்னிங்ஸ், அஞ்சு டெஸ்ட் மேட்ச்னா பத்து இன்னிங்ஸ் விளையாடணும். நம்பர் ஃபோர் வந்து you have to carry through middle order, late middle order, tail எண்டர்லாம் கூட சேர்ந்து விளையாடணும். And Gill is good. Sai Sudharsan should be number three. இவரோட சில ரெக்கார்டு மட்டும் சொல்லிடுறேன், எதுக்காக ஒரு இருக்கணும்னு. நான் இந்த ஒன் டே டி டுவெண்ட்டிலாம் இதை கணக்கில் சேர்க்கல. ஃபர்ஸ்ட் கிளாஸில் மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காரு சாய் சுதர்சன். ஹையஸ்ட் ஸ்கோர் ஆஃப் இரநூத்தி பதிமூணு, average thirty nine point ninety three, ஏழு ஹண்ட்ரட் அஞ்சு ஃபிஃப்டி. அதாவது ரஞ்சி ட்ராஃபி இதெல்லாம் சேர்த்து சொல்கிறேன், longer format in India domestic. அதே மாதிரி லிஸ்ட் ஏல ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரன் அடிச்சிருக்காரு, நூற்றி ஐம்பத்தி நாலு highest, sixty point sixty nine average, ஆறு ஹண்ட்ரட் ஆறு ஃபிஃப்டி. ஸோ இது ஷோஸ் that அவரோட temperament, consistency, longer format, match awareness, session by session விளையாடுறது, பிரேக் அப் எப்படி விளையாடணும், டே க்ளோஸ் அப் எப்படி விளையாடணும், நைட் வாட்ச்மேன் கூட எப்படி விளையாடணும், டெய்லர் கூட எப்படி விளையாடணும், எல்லாத்தையும் பக்கா வந்துட்டார் நம்ம சாய் சுதர்சன். ஆப்வியஸ்லி கண்டெண்டர் இன்னும் இருக்காங்க, கருண் நாயர், தேவ்தத் படிக்கல், புஜாரா, சர்ஃபராஸ் கான், இவங்களேருந்து யாராவது ஒருத்தர் கூட இன்னும் செலக்ட் ஆவாங்க. ஏன்னா ரெண்டு ஸ்லாட்டு காலி ஆகுவாங்க, ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி. நம்ம சாய் சுதர்சன் மட்டும் தான் நான் பேசுகிறேன் நம்பர் த்ரீக்காக. ஒன்லி இன்னும் அசருதீன், கங்குலி, எம்எஸ் தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா, இந்த அஞ்சு கேப்டன் தான் பத்து டெஸ்ட் மேட்ச்சுக்கு மேலே ஜெயிச்சது இந்தியாவுக்கு. ஆஸ் அ கேப்டனாக சொல்கிறேன். அதுவே எவ்வளோ பெரிய ரெக்கார்டு பாருங்கள். டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறது அவ்வளோ கஷ்டம். விராட் கோலி தான் highest percentage, you know fifty eight point eighty two success rate. அறுபத்தெட்டு டெஸ்ட் மேட்ச்சில் நாற்பது மேட்ச் ஜெயிச்சிருக்காரு ஆஸ் அ கேப்டனா. ரெண்டாவது எம்எஸ் தோனி இருபத்தேழு மேட்ச் ஜெயிச்சிருக்காரு. ஜாலி தான் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு. ரைட், அஞ்சு பேசரோட போங்க கண்டிப்பாக. ஏன்னா ஃபாஸ்ட் பாலிங் தான் அங்கே எடுப்படும். ஒரு ஸ்பின்னர் தான் விளையாடுவாங்க. அஸ்வின் பதில் கண்டிப்பாக வாஷிங்டன் சுந்தர் எடுப்பாங்க. ப்ளஸ் ஜடேஜா இருக்கார், குல்தீப் யாதவ் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லெஃப்ட் ஆர்ம் சைனா மேன், கொஞ்சம் வெரைட்டி இருக்கணும்னு. அண்ட் ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ், பிச்சுக்கு தகுந்த மாதிரி விளையாடணும். It's not going to be easy. Trent பிரிட்ஜிலே ஆகட்டும், எட்ஜ்பாஸ்டன் ஆகட்டும், ஓவல் லார்ட்ஸில் விளையாடுறதெல்லாம். அண்ட் ஃபாஸ்ட் பாலிங் என்ன கேட்டால் பும்ரா, சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ்தீப், ஹர்ஷித் ராணா, இந்த அஞ்சு பேரை கொண்டு போங்க கண்டிப்பாக. அஞ்சில் எப்படி மூணு நாலு பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. அஞ்சு பேசர், ரெண்டு ஸ்பின்னர், ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர் சுந்தர் ஜடேஜா அண்ட் குல்தீப் யாதவ். ஸோ இதான் என்னோட you know assumption and hope it goes well. Sai Sudharsan வாழ்த்துக்களை சொல்லிட்டு, இப்போ இல்லாட்டி எப்போ அப்படின்ற மாதிரி தான். கண்டிப்பாக சாய் சுதர்சனும் it's an important test series in England. World cycle test championship cycle வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த இருபத்தஞ்சு வருஷத்தில் ஒரே ஒரு சீரீஸ் தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம் இங்கிலாந்தில், அதுவும் டிராவிட் கேப்டன்சியில் ஒன் ஜீரோ. அது கூட ஒரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ட்ரா ஆயிடுச்சு, ஒரு விக்கெட் பாக்கி இருந்தது, இந்தியா தோத்துருக்கோம், மழை பெஞ்சிருச்சு. எனிவே அதெல்லாம் பாஸ்ட்டு. டொமஸ்டிக்கில் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ they will be very good always. ஒரு எலிகன்சி ஆகட்டும், டெம்பரமெண்ட்டு, ஏன்னா நைஸ் டு சி சாய் சுதர்சன் லார்ட்ஸில் ஹண்ட்ரட் அடிச்சா ஜாலி தான். லார்ட்ஸில் ஒரே ஒரு இந்தியன் தான் மூணு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. யார் தெரியுமா? நீங்களே யோசிச்சு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். லார்ட்ஸில் அடிக்கலாம் பெரிய விஷயம். ரைட், அப்டேட் பண்ணும் கடைசியில் குறைப்பத்த லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.